Hi viewers, this is Aafiya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த vlog பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். ஆக்சுவலி நான் லாங் வீடியோ பிளான் பண்ணவே இல்லை. ஷார்ட்ஸ் வீடியோவோட முடிச்சிக்கலாம். ஏன்னா ஹெல்த் இஷ்யூவாக இருக்கிறதுனால நான் லாங் வீடியோ பிளான் பண்ணலை. பட் நான் லாங் வீடியோ கண்டினியூ பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது என்ன காரணம்ன்றது நான் சொல்கிறேன். அப்புறம் இதுதான் என்னுடைய பர்த்டே அவுட்ஃபிட், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நானும் சுட்டிக்கண்ணம்மா அம்மாவும் எம்சி ரோடில் உள்ள வீராஸ்க்கு போயிருந்தோம். அப்போ வந்து இந்த ஓணம் சாரி எங்கள் கண்ணில் பட்டுதா. ஸோ ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து இந்த சாரியை என்னோட பர்த்டே அவுட்ஃபிட்டாக மாற்றிக்கிட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சாரிக்கு தான் போத்தீஸில் அந்த கம்பல் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அது போடலாமா, அப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நியூ ஜும்கா ஒன்று வாங்கியிருந்தோம், இது போடலாமான்னு ஹஸ்பண்ட் கிட்டே கேட்கும்போது அவர் கோல்டே போடுன்னு சொல்லிட்டாரு. ஆக்சுவலி இன்னைக்கு வந்து சிறுவாபுரி கோவில் போகிறதா தான் பிளானு. உடம்பு சரியில்லாததுனால அவ்வளோ லாங் வேணாம், வா வடபழனியில் உள்ள முருகன் கோவிலுக்கு போகலான்னு சொல்லி ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வீட்டிலேருந்து வரும்போதும் நான் கொஞ்சமாக தானே ஒரு சின்ன சாமந்தி பூ ஒன்று வச்சுருந்தேன். இங்கே வந்து ஒரு அரை முழம் பூ வாங்கிக்கிட்டேன். அது வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தார். வாங்க டைம் ஆயிடுச்சு உள்ளே போகலான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கிட்டு போயிட்டுருக்கேன். என் ஹஸ்பண்ட் வரவே இல்லை, அந்த இடத்துல நிற்கிறாரு. என்னன்னு பார்த்தா என் தங்கச்சியும் அக்கா பையனும் வந்து நிற்கிறாங்க ரெண்டு பேரும். தங்கச்சி கிட்ட சொல்லியிருந்தேன் காலையில் வடபழனி கோவிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. அதனால கரெக்டாக வந்து அக்கா பையன் காலையில் வந்து இறங்கியிருக்கான் போல கோயம்பேட்டில். அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டான். இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு வந்து அவனுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நான் கூட சின்னதாக தான் இருக்கும்னு நினச்சேன். வந்ததும் கையை பார்க்கும்போது இந்த கை தான் காமிச்சான். திடீர்னு அந்த கையை பார்த்ததும் அப்பா இவ்வளோ பெரிய அடி, இவ்வளோ பெரிய அடியில் என்னை பார்க்கறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கான். அதுவும் நான் அவனுக்குன்னு நான் அந்தளவுக்கு எதுவுமே செய்யலை, எனக்காக வந்திருக்கான் அப்படின்னு நான் கேட்கும் போது இப்போ கூட நான் அந்த அதிர்ச்சியில தான் இருக்கேன். எனக்காக வந்திருக்கான் அப்படின்ற ஒரு ஷாக்கும். ஆனால் அக்கா வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவன் சோலோ ட்ராவல் தனியாக எட்டு மணி நேரம் ஊர்ல இருந்து வந்திருக்கான். விருதுநகர்ல இருந்து காலையில சென்னைக்கு, நைட்டு விருதுநகர்ல ஏறினா காலையில தான் சென்னைக்கு வந்து இறங்க முடியும். தனியாக ட்ராவல் பண்ணி வந்திருக்கான். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கண்டிப்பாக மொத்த ஃபேமிலி அங்கே பயந்துருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன நம்பிக்கை என் தங்கச்சி மேலே இருந்திருக்கு போல. அதுவும் கோவில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துட்டு மூணு பேராக கோவிலுக்குள்ளே வரும்போதும் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அது சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ வீட்டில் வந்து மீட் பண்ணியிருந்தா கூட நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்க மாட்டேன். இப்படி ஒரு கோவிலில் வந்துட்டு திடீர்னு வந்துட்டு ரொம்ப லாங்கில் இருக்கிறவன் காலையில் வந்து இப்படி நிற்கிறான் அப்படின்னா நம்ப முடியலல்ல. அந்த மாதிரி அங்கே வந்து நிற்கும் போதும், அதுவும் சென்னையை பற்றி தெரியாதவன் கரெக்டாக கோவிலுக்கு வந்துட்டான்னும் போதும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடுச்சு. ஸோ நிம்மதியாக சாமியை கும்பிட்டு சந்தோஷமாக இருந்தேன். அது என்னன்னு தெரியல, சரியான உடம்பு சரியில்லை. ஆனால் அவனை பார்த்ததுமே அப்படியே மாறிட்டேன். ஃபுல்லாகவே ரொம்ப ஆக்டிவ் ஆகிட்டேன். நார்மலாகவே எனக்கு ஒரு நல்ல நாள் அன்றைக்கி தான் உடம்பு சரியில்லாம போயிடும். ஆனால் அன்றைக்கி வந்துட்டு நான் ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் பண்ணிட்டேன்னா நல்லா ஹாப்பி ஆகிடுவேன். இன்னும் சொல்ல போகணும்னா என் பர்த்டேக்கு முன்னாடி நாள் நைட்டு தான் போய் ரெண்டு ஊசி போட்டு வந்து படுத்துட்டு காலையில் எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு வந்திருக்கேன். ஆனால் என்னை பார்த்தா தெரியவே தெரியாது பாருங்க, உடம்பு சரியில்லாத ஆள் மாதிரியே இருக்க மாட்டேன். நல்லா ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் பண்ணிட்டேன்னா நான் ரொம்ப ஆக்டிவ் ஆகிடுவேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய அக்கா எனக்காக கொடுத்து விட்டுருக்காங்க பர்த்டேக்காக. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கலரில் என்கிட்ட சாரியே இல்லை. அதேமாதிரி இந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு நான் எடுக்கவே மாட்டேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கலரில் இந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு வரவோ எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. கண்டிப்பாக ஒரு நாள் சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி நான் கட்டி வீடியோ போடுறேன்.
மயங்கி மயங்கி விழுறானே. என்ன மாமா வர கலர்ஃபுல்லாக இருக்கு பார்க்கனா.
அக்கா பையன் வந்திருக்கான்ல, அதனால மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுப்போம் வாங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தேன். மூணு பேரும் நின்று போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் என் கையில் இருந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு போல. இது எனக்கு தெரியல. இப்போ வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு க்யூட்டாக இருந்தது, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாம் ஃபோட்டோஸை எடுத்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. எனக்கு இந்த குட்டி முருகன் ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கையில் எடுத்துட்டு அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதுமே அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படிலாம் தொடக்கூடாதுமா அப்படின்னு காலையிலேயே சொல்லிட்டாங்க. ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி அப்போ நான் தொட்டதையே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த மாதிரி அவசர முடிவுலாம் நீங்கள் எடுக்கக்கூடாது, தொட்டதையே வாங்கிக்கிற அளவுக்குலாம் உங்களுக்கு ரோசம் வரக்கூடாது, அது எவ்வளோ வேலைன்னு முதல்ல கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருந்தாங்க. திட்டிட்டு இருந்தாங்க மீன்ஸ் வந்துட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறமா எவ்வளோன்னு கேட்கும்போது கொஞ்சம் விலை கம்மியாக சொல்லியிருந்தாங்க. அதனால எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஒன்று வாங்கிக்கிட்டேன். அக்கா பையனையும் நீயும் ஏதாவது வாங்கிக்கோடான்னு சொன்னால் அவன் வாங்கிக்கவே இல்லை. என் ஹஸ்பண்ட்க்கு இந்த பேண்ட் வந்து போடுவார் கையில். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டால் அவரும் வேணான்னு சொல்லிட்டாரு. எப்பவுமே அவருக்கு ஏதாவது ஒன்று பார்த்தா அவர் அதை வாங்கவே மாட்டார். நான் எனக்குன்னு பார்த்து வாங்கிட்டு வந்துடுவேன்ல, அது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவர் கையில் மாட்டிப்பார். இப்படி தான் எப்போவுமே நடக்கும். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் நல்லா தூங்கி, எனக்கு உடம்பு சரியில்லாதனால அவர் தூங்கவே இல்லை. காரில் அக்கா பையன் வர நம்பிக்கையில் ஒரு ஆஃப் அன் அவர் நல்லா தூங்கிட்டாரு. வீட்டுக்கு வந்தும் நல்லா தூங்க சொல்லிட்டோம். நாங்கள் வந்து சமையல் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எப்படியும் ஒரு த்ரீ டேஸ் இருப்பேன்னு சொல்லிட்டானா, சரி இன்னைக்கு நம்ம நான்வெஜ் எடுக்க வேணாம், அடுத்த நாள் வந்து எடுத்துக்கலாம், இன்னைக்கு கொஞ்சம் காயெல்லாம் இருக்குது, ஸோ காயெல்லாம் சாப்பிடுவியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, அவன் காய் சாப்பிட்றதா இருந்தால் நமக்கு வெஜ் ஏதாவது செய்யலாம், இல்லைன்னா நான்வெஜ் எடுத்துடலாம்னு பிளான் பண்ணோம். அவன் என்ன பண்ணிட்டான், நான் காய் எல்லாமே சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டான்னா என் ஹஸ்பண்டுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு.
எவன்டா அவன் காயெல்லாம் சாப்பிடுவேன்னு சொல்கிறான் அப்படின்ட்டு. என்ன காயெல்லாம்டா சாப்பிடுவேன்னு கேட்டால் நான் எல்லா காயும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி, இருக்கிற எல்லா காயும் போட்டு ஒரு சூப்பரான ஒரு வெஜ் மீல் ரெடி பண்ணிடலான்ட்டு நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஆனியன் சாப்பர் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே வாங்கி கொடுத்துட்டாரு. நான் யூஸ் பண்ணவே இல்லை. கரெக்டாக என் பர்த்டே அன்றைக்கி தான் எடுத்து யூஸ் பண்ணேன். நான் வந்து மீஷோவில் டூ ஹண்ட்ரட் கொடுத்து வாங்குற ஆள். ஆனால் என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் விலை அதிகமாகவே கொடுத்து வாங்கியிருக்காரு. சரி, நிறைய வெங்காயம் போடல, ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதனால் மொத்த பொரியலுக்கு குழம்புக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாகவே சாப் பண்ணிடலான்ட்டு நான் போட்டு இழுத்தேன். அப்படியே ரெண்டு உடஞ்சி உடஞ்சி வந்துருச்சு. அந்த புடி வந்து அப்படியே ரெண்டாக பிரிஞ்சிச்சு. ஐ மீன் அதை நம்ம ஒட்டிடலாம் ஸ்ட்ராங்காக, ஆனால் ஸ்ட்ராங்காகவே இல்லை. நான் இழுக்க இழுக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் ரெண்டுத்தையும் அழுத்தி எப்படியோ இழுத்து ஒரு வழி பண்ணிட்டேன். ஏன்னா இந்த டைமில் ஹஸ்பண்ட் தூங்கிட்டு இருக்காரு, அவரையும் எழுப்பி எதுவும் சொல்ல முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நானே பண்ணிட்டேன். அப்புறம் எல்லாம் வெங்காயம் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா நான் சமையல் வேலை வந்துட்டேன். ஒரே ஒரு ரெசிபி மட்டும்தான் வீடியோ ஷூட் பண்ணேன், இந்த கத்திரிக்காய் ஃப்ரை. அதுவும் என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் வேலை செய்கிற கொலிக்காக மட்டும்தான், அச்சு அவங்களுக்காக மட்டும்தான் இதை எடுத்திருக்கேன். அவங்களுக்கு என்னோட கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. சரி, ரெசிபி வந்துட்டு நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அது ஷார்ட்ஸ் ரொம்ப தேடணும்ல, எப்போ போட்டேன்னு எனக்கே தெரியல. அதனால சரி ஒரு லாங் வீடியோ ஷூட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கான ரெசிபி மட்டும்தான் ஷூட் பண்ணேன். மீதி எல்லாமே வந்துட்டு நான் எதுவுமே எடுக்கல வீடியோ. ஏன்னா வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருந்தேன். நான் இவ்வளோ சமைச்சதே வந்துட்டு பெரிய விஷயம். என் அக்கா பையன் ஒருத்தனுக்காக மட்டும்தான் நான் இவ்வளோ ஆசை ஆசையாக பண்ணிட்டு இருந்தேன். அதனால கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப சிம்பிள், சீக்கிரமாக வீடியோவும் எடுத்து முடிச்சிடலாம். ரெசிபி ரொம்ப ஈஸிங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் நிறைய பூண்டு தோலோடு இடித்து நல்லா கருவேப்பிலை கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. கத்திரிக்காயை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு எண்ணெயிலே வதங்கணும், தண்ணியே சேர்க்கக்கூடாது. மிளகாத்தூளுக்கு நார்மல் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீர் ரெட் சில்லி, மஞ்சள் தூள், உப்பு, அவ்வளோதாங்க. கத்திரிக்காய் எந்த அளவுக்கு சுருண்டை வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நான் கத்திரிக்காய் வறுவலை பண்ணதுமே ஸ்ட்ரைட்டாக சாப்பிட உட்காந்தாச்சு. நான் அவ்வளோவா வீடியோவும் எடுக்கல, ஒரு டீட்டெயிலாக எடுக்கணுன்ற பிளானே இல்லை. ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்கேன் நான். அது என் அக்கா பையன் அவங்க இருந்து அவங்க ஏன் சித்தி நீங்கள் இவ்வளோ டயர்டாக இருக்கீங்க, ஏன் இவ்வளோ செஞ்சீங்கன்னு தான் சொல்லிக்கிட்டே இருந்தான். இல்லை இல்லை நீ தான் சாப்பிடவே சொன்னல, அதனால உனக்கு எல்லாமே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காயும் போட்டு நல்லா சூப்பராக சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் பாயாசம், தயிர், கேரட்டு கோஸ் போட்டு ஒரு பொரியல், பீன்ஸில் வேர்க்கடலை போட்டு ஒரு பொரியல், கத்திரிக்காய் வறுவல், ஆம்லேட்டு, அப்பளம் இவ்வளோ பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அவன் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்து சாப்பிட்ருந்தான். அதனால தான் என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, நாளைக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவனுக்கு ஊருக்கு போறான்னா இது எல்லாத்தையும் நீ பேக் பண்ணி கொடுத்துட்றேன், அவன் ஊரில் எடுத்துன்னு போய் சாப்பிட்டோம், ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்றதுக்காடி எவ்வளோ எவ்வளோ செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிண்டல் பண்ணிக்கிட்டு அவனை கலாய்ச்சிட்டு இருந்தாரு. அவனும் வந்துட்டு நல்லா சாப்பிடுவேன்னு சொன்னான். ஒருவேளை அவனுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு தெரியல. எனக்கும் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக பார்க்க முடியல. ஏன்னா என் நாக்கு வந்து செத்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக என் நாக்கு வந்து செத்து போயிடுச்சு. ஒன்றும் கூட டேஸ்ட் பண்ண முடியல. எது சாப்பிட்டாலும் கசப்பாக இருக்குது. நல்லா சாப்பிட்டுட்டு நிறைய பெரியவங்க கிட்ட போயிட்டு பிளஸ்ஸிங் வாங்கிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் எல்லார்கிட்டையுமே ரொம்ப பிளஸ்ஸிங் வாங்கிட்டு வந்தது. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு எல்லாரையும் மீட் பண்ணிட்டு அந்த சாரிலேயே மீட் பண்ணிட்டேன். சாரி கழட்டவே இல்லை. ஏன்னா கழட்டிட்டு நான் அடுத்தலாம் கட்டுறதுக்குலாம் என் உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லை. அப்புறம் வந்துட்டு அக்கா பையன் வந்திருக்கான்ல, அதனால உடனே வந்துட்டு என்ன பண்ணிட்டோம், நாங்கள் இந்த படம் புக் பண்ணிட்டோம். அவதார் படம் போடலான்னு என் தங்கச்சி சொன்னா. நான் நோ நோ எனக்கு அந்த படம்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரிலாம் எனக்கு சுத்தமாக வந்துட்டு பார்க்கவே மாட்டேன். எனக்கு வந்து நல்லா வந்துட்டு ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக கிராமத்து மூவியாக ரொமான்டிக்காக அந்த மாதிரி போகிற ஆள் நான். லவ்வு ஃபைட்டு கீட்டெல்லாம் எனக்கு சுத்தமாக ஆகவே ஆகாது. அப்புறம் இந்த சிறை படம் வந்து கேள்விப்பட்டேனா, சரி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுனால இந்த படமே புக் பண்ணியாச்சு. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ரொம்ப வந்து சென்சிட்டிவ் கேரக்டர். சில விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப எமோஷனல் ஆகிட்டு அழுதுருவார். சில டைம்ஸ் ரொம்ப ரேர் தான். அது ஒரு மாதிரி லவ் ஃபீல்டு வந்து அவர் நல்லாயிருக்கும். இந்த படம் பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து கண்ணு கலங்கிடுச்சு தான். ஆனால் என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு இதுவாயிட்டார் போல. என் தங்கச்சியா படம் புக் பண்ணும் போதுமே, மாமா இந்த படம் ரொம்ப எமோஷனல் ஆகிடுவோம், நம்மளுக்கு இது தேவையில்லை, நம்ம அவதாரே போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா. அப்புறம் பார்த்தா அவதார் வந்து அந்த டைமுக்கு இல்லை, கரெக்டாக வந்துட்டு சிறை தான் இருந்துச்சு. அதனால எப்படியோ தப்பிச்சு சிறை படம் பார்த்தாச்சு. ஒரு திருப்தியான படம் பார்த்தேங்க. படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வரவே எப்படியோ டென் ஓ கிளாக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் பாருங்க, எனக்கு டே காலையில இருந்து டென் ஓ கிளாக் வரைக்குமே சூப்பராக போச்சு. நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். இந்த கேக் கட் பண்ணலை, அது வரைக்குமே நான் எந்த செலிப்ரேஷன் பண்ணலை, அந்த ஃபீலே எனக்கு இல்லவே இல்லை. ரொம்ப இதுவே நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். கடைசியில் வந்துட்டு தூங்கலான்னு வர டைமில் இப்படி ஒரு கேக் வாங்கிட்டு வந்துட்டு நைட்டில் கட் பண்ணது இன்னும் நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா இது ஒன்று மட்டும் தான் குறையா இருந்துச்சு அன்னைக்கு, அதையுமே ஆசையாக நிறைவேற்றிட்டாங்க. அப்புறம் என் தங்கச்சி வந்துட்டு இந்த ட்ரெஸ் வந்து வாங்கி கொடுத்துருந்தான். நான் இப்போ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, டேக் கூட பிரிக்காமல் போட்டுட்டேன் ஆசைக்காக போட்டு. கொஞ்சம் லூஸாக இருக்குது, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கேக்கெல்லாம் கட் பண்ணலான்னு கட் பண்ணுறோம். என் தங்கச்சி வந்துட்டு நான் பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரி பாடுறி அப்படின்னு சொன்னால் ஃபுல் பாட்டை பாடி தான் விஷ் பண்ணா. நீ பாடு, நான் லைவாக வீடியோ போடுறேன் அப்படின்னா, என்ன வேணாம் நீ லைவாலாம் போட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டா. அதனால நான் போடலை. என்ன ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னா, என் பக்கத்தில் இருக்கான் பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் எதிர்பார்க்காத ஒன்று. எனக்காகலாம் இப்படி யாரும் வந்தது கிடையாது. ஸோ எனக்காக வர்றதுக்கு மூணு பேர் இருக்காங்க, என் ஹஸ்பண்ட், என் தங்கச்சி, இன்னும் ஸ்பெஷல் பர்சன் இருக்காங்க. அதை தவிர எனக்காக யாரும் அந்த மாதிரிலாம் என்னோட ஸ்பெஷல் டேவே இன்னும் ஸ்பெஷலாக ஆக்குனது கிடையவே கிடையாது. அதுவும் என் அக்கா பையன் எங்களுக்கு குழந்த மாதிரி, அவன் அவ்வளோ லாங் ட்ராவல் பண்ணி எனக்காக வந்திருக்கான்னும் போது நான் இன்னும் அந்த ஷாக்கிங்லேயே தான் இருக்கேன். நான் ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் எனக்கு கிடைச்சதே நான் ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுவேன். இந்த மாதிரி சுற்றி நிறைய நல்ல உள்ளங்கள்லாம் கிடைக்கும் போதும் ஏதோ ஒரு வகையில் நம்ம கொடுத்து வச்சிருக்கோம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ வரைக்குமே நான் அந்த ஹாப்பியில் தான் இருக்கேன். ஜான் நைன் என்னோட பர்த்டே. இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த சந்தோஷத்தில் இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைல்ல, மாத்திரை போட்டு தானே ஆகணும். நைட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டு மாத்திரை போட்டாச்சு. ஏன்னா உடம்பு சரியில்லாத அன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன், ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடியாச்சு. அப்படியே இருந்துட்டோம்னா அடுத்த நாள் இன்னும் வச்சு செஞ்சிரும். ஸோ குழந்தை வந்திருக்கா, அவனை நாளைக்கு நல்லா பார்த்துக்கணுன்னா நம்ம டேப்லெட் போட்டு படுக்கணும்னு டேப்லெட் போட்டு படுத்துட்டேன். நிறைய கிஃப்ட்ஸ்லாம் வந்துச்சு, நான் எதுவுமே ஓப்பன் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து தங்கச்சி கொஞ்சம் கிஃப்ட்ஸ்லாம் ஓப்பன் பண்ணேன், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால அதெல்லாம் வேணாம், நம்ம படுக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு. சரி ஒரு ரெண்டு மூணு மட்டும் ஓப்பன் பண்ண, அதுக்கும் முடியல. அதுக்குள்ளவே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு மாத்திரை போட்டதுனால எல்லாமே ரெண்டு ரெண்டாக தெரிஞ்சுது. நிறைய கிஃப்ட்ஸ் வந்துருந்துச்சு. எப்பவுமே வருஷம் வருஷம் எல்லா பர்த்டேக்கும் ஒரு பேக் ஒன்று கிடச்சிருது எனக்கு. இந்த வாட்டியும் அந்த மாதிரி ஒரு சூப்பராக ஒரு பேக் ஒன்று கிடச்சிருந்துச்சு. அப்புறம் இந்த ரெண்டு கட்டை எதுக்கு அப்படின்னா, அக்கா வீட்டில் வெந்தயம் களி கிண்டி கொடுத்துருந்தாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி களி கிண்டி சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி ரெண்டு கட்டை வந்து ரெடி பண்ணி அண்ணா வந்து அழகாக தேய்ச்சி கொடுத்து விட்டு வந்திருக்காரு.
நல்லா இருந்துச்சு. நம்மளும் வீட்டில் இனிமேல் வெந்தயக்களி செய்யணும். வெந்தயக்களின்னு இல்லை, உளுந்தங்களி ஏதாவது ஒரு களி கிண்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த நிலா ஃப்ரேம் காட்டினேன் பார்த்தீங்களா, அது வந்து நான் ஒரு vlogல டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, என்னோட பர்த்டேவும் என் ஹஸ்பண்டோட பர்த்டே அன்னைக்கு வந்துட்டு நிலா வந்து அப்படிதான் இருந்துச்சான். கூகுள்லேருந்து எடுத்து அதை ஒரு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க போல். கேட்டதுமே ரொம்ப என்னடா இது விசித்திரமாக இருக்கே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே கிஃப்ட்ஸு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் ஒரு டீட்டெயிலாக இன்னொரு லாங் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் இந்த ஃப்ரேம் வந்துட்டு இதுவுமே என்னோட ஃபேவரட் பர்சன் மட்டும்தான் இருப்பாங்க இந்த ஃப்ரேமில். அதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஒரே முருகனாக நம்மளுக்கு கிடைக்கிறாரு. ஸோ இந்த முருகனை பார்க்கும்போது சாமி பார்க்குற மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு குழந்தை பார்க்குற மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த டே வந்துட்டு என்னை இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக ஆக்கிட்டான் என் அக்கா பையன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. It's Aafi ஹோமை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.